திருச்செந்தூர் அருகே மணப்பாடு கடல் பகுதியில் சுற்றுலா பயணிகள் சென்ற படகு கவிழ்ந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதில் 8 பேர் பலியாகியுள்ளனர். இந்த விபத்தில் சிக்கிய பெண் ஒருவர் இந்த விபத்து பற்றி தெரிவித்த கருத்துக்களை தெரிவித்த பேட்டியை பார்க்கலாம்.
எத்தனை பேருமா போட்டு போனீங்க?
நாங்கள் 6 பேர்ப்பா. என் மகன் எல்லாரையும் காப்பாற்றிட்டான்ப்பா. என் மருமகளை விட்டுட்டான்ப்பா. எல்லாரையும் காப்பாற்றினான்ப்பா. அவன் சின்ன குழந்தைங்களெல்லாம் காப்பாற்றினான்ப்பா. ஆனால் என் மகன் பொண்டாட்டிய தேட முடியலப்பா.
எத்தனை பேருமா போட்டு போனீங்க?
நாங்கள் 6 பேர்ப்பா. என் மகன் எல்லாரையும் காப்பாற்றிட்டான்ப்பா. என் மருமகளை விட்டுட்டான்ப்பா. எல்லாரையும் காப்பாற்றினான்ப்பா. அவன் சின்ன குழந்தைங்களெல்லாம் காப்பாற்றினான்ப்பா. ஆனால் என் மகன் பொண்டாட்டிய தேட முடியலப்பா.
எத்தனை பேருமா போட்டு போனீங்க?
நாங்கள் 6 பேர்ப்பா. என் மகன் எல்லாரையும் காப்பாற்றிட்டான்ப்பா. என் மருமகளை விட்டுட்டான்ப்பா. எல்லாரையும் காப்பாற்றினான்ப்பா. அவன் சின்ன குழந்தைங்களெல்லாம் காப்பாற்றினான்ப்பா. ஆனால் என் மகன் பொண்டாட்டிய தேட முடியலப்பா.